ஸ்டாலின் அவர்களுக்கு மட்டும் இல்ல, இந்திய வரலாற்றில் கலைஞரை போன்ற ஒரு தலைவனை யாரும் பாத்திர முடியாது. அது அவருடைய மக்களே நீங்க வேணாலும் எடுத்து வச்சுக்கோங்க, எடுத்துக்கிட்டா முடியவே முடியாது. அப்படி ஒரு திறமையான ஒரு மனிதர். அதே மாதிரி பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல குடியரசு தின விழாவுல கோட்டையில முதலமைச்சர்கள் கொடியேற்ற வேண்டும் என்பதனை முன்னிறுத்தி வைத்து அதற்கு உரிமை பெற்று அதனை முதல் முதல் நடைமுறைப்படுத்தி வைத்தவரும் ஐயா கருணாநிதி அவர்கள் தான். அன்னைக்கு மத்தியில இது பெருசா பேசப்பட்டது. ஏன் அவர் இறந்த பொழுது அவருக்கு இரங்கல் தெரிவிச்சாங்க. நீங்க பாத்திருக்கலாம், கலைஞர் டிவில கூட வந்துட்டு அதை டெலிகாஸ்ட் பண்ணாங்க. அப்போ பிற மாநிலத்து முதலமைச்சர்கள் கூட இதை பெருசா பேசினாங்க. அந்த அந்தஸ்தை வாங்கி கொடுத்தது கருணாநிதி அவர்கள் தான். இந்த மாதிரி எல்லா விஷயத்திலுமே ஐயா தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு தான் இல்ல, சிறுபான்மையினருக்கு தான் இல்ல, பெண்களுக்கு தான் இல்ல, தேவிகளுக்கு தான் இல்ல, முதலமைச்சர்களுக்கான உரிமையையும் ஐயா கருணாநிதி தான் வாங்கி தந்திருக்காருன்னு சொன்னா உண்மையிலேயே பாராட்டத்தக்கது தானே. மகளிர் சுய உதவிக்குழு திட்டம், ரெண்டு லட்ச ரூபா அரசு கடன் கொடுக்குதுன்னா ஒரு லட்சம் கட்டினா போதும். நகர்ப்புற கிராமப்புற பெண்களினுடைய வாழ்வாதாரத்திற்காக, அவங்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்காக பெண்கள் மகளிர் சுய உதவிக்குழு நியமிச்சவர் யாரு? ஐயா கருணாநிதி அவர்கள் தான். வருமுன் காப்போம் திட்டம், இந்த திட்டத்தின் மூலம் பல மருத்துவ முகாம்களை நடத்தினார். பரவிக்கிட்டு இருக்கிற இல்ல ரீசெண்டா நிறைய மக்கள் பாதிக்கப்பட்டு வரக்கூடிய நோய்களிடமிருந்து மக்களை பாதுகாக்க பல விழிப்புணர்வு முகாம்களை அவர் நடத்துகிறார். டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்தை உருவாக்குறார். மதுரை உயர்நீதிமன்றம், தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அவங்க வந்துட்டு சென்னைக்கு வந்து தான் உயர்நீதிமன்றத்துல வாதாடணுங்கிற பட்சத்துல ஏன் சவுத்துல இருக்கிற மக்களினுடைய நலனுக்காக மதுரையிலேயே அமைக்கிறார். இதெல்லாம் அவருடைய முயற்சியில தான். இன்னைக்கு ஓமந்தூர் அரசு பொது மருத்துவமனை இருக்கு இல்லையா சென்னை.